தஞ்சாவூர்லேருந்து முதலாம் ராஜேந்திரன் தன்னுடைய தலைநகரத்தை கிபி 1027 கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மாற்றிக்கிறாரு. இவரோட 15வது ஆட்சியாண்டு கல்வெட்டு கங்கை கொண்ட சோழபுரத்து வீரச்சோழ மடிகை மாணிக்க வாணியன் சந்திரன் கிடாரங்கொண்ட சோழ மயிலாட்டி அப்படிங்கிற ஒரு வணிகனை பற்றி குறிப்பிடுது. இதிலிருந்து கங்கைகொண்ட சோழபுரம் ஒரு முழுமை பெற்ற தலைநகரமாகவும் ஒரு வணிக நகரமாகவும் மாறிவிட்டதை நம்மளால் அறிய முடியும். கங்கைகொண்ட சோழபுரம் புதிய தலைநகராக நிர்மாணிக்கப்பட்டதுக்கு பின்னாடி தஞ்சாவூரில் வாழ்ந்த வளஞ்சியர் ஐநூற்றுவர் அப்படிங்கிற ஒரு வணிக குழுவினரும் தஞ்சாவூர்லேருந்து கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு குடி போகிறாங்க. அப்போ தங்களுக்கு ஏற்கனவே பராந்தக சோழனால் வரிச்சலுகை வழங்கி வெளியிடப்பட்ட ஆணை எழுதப்பட்ட கல்வெட்டுகளையும் தங்களோட எடுத்துகிட்டு போகிறாங்க. கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தஞ்சாவூரில் இருமடி சோழ பெருந்தெருவில் குடியேறிய வளஞ்சியர் ஐநூற்றுவர் அப்படிங்கிற வணிகர்கள் அரசுக்கு வெட்டி வேதினை இறை எச்சோறு அப்படிங்கிற எந்த வரியும் செலுத்த தேவையில்லை, நிலைத்தளம் பேட்டை தாவளம் அப்படின்னு வரிகளை இவங்க வசூலிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுகள் சொல்லுது. அதே மாதிரி அரசு அலுவலர்கள் யாரும் இவங்க வேலை செய்கிற பகுதியில் குறுக்கிட மாட்டாங்க, இவங்க நலியிற வண்ணம் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டாங்க, இந்த சலுகைகள் இவங்க சந்திரன் சூரியன் உள்ளவரை அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டு சொல்லுது. ராஜேந்திர சோழர் தன்னுடைய தலைநகரத்தை தஞ்சையிலிருந்து கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு மாற்றினப்ப அங்கிருந்த வணிகர்களும் இந்த ஊருக்கு தங்களோட பழைய ஆவணங்களோட வந்து குடியேறினாங்க அப்படின்னு இந்த கல்வெட்டிலிருந்து